இந்த கோயில் ஸ்ரீ கைலாசா வைகுண்ட மகாக்ஷேத்ரா கோயில். இது வந்து பெங்களூரு ராஜாஜி நகர் 5வது பிளாக், ராமந்திரா பாஷ்யம் சர்க்கிள் கிட்ட இருக்குது. இது ரொம்ப பழசு. ஒரு 150-200 வருஷத்துக்கு முன்னாலேயே இது இருந்தது. அப்புறம் இது வந்து ரீகன்வென்ஸ் ஆனப்போ இந்த திருச்சி சுவாமிகள், ராஜராஜேஸ்வரி கோயில் திருச்சி சுவாமிகள் இது வந்து பீடியில இருந்து வாங்கி இந்த கோயில் புதுசாக பண்ணாங்க. ஒரு 70 வருஷம் ஆச்சு. இது ரங்கநாத சுவாமி. இது இடீ நம்ம விஸ்வ வேர்ல்ட்லேயே ரொம்ப பெருசு இது. 28 அடி ரங்கநாத சுவாமி ஏகசிலா. அப்புறம் இங்கே வந்து நம்மளுக்கு ஹரிஹரா ரெண்டும் பக்கத்துலேயே. அதான், அதனால தான் இது ஸ்ரீ கைலாச வைகுண்ட மகாக்ஷேத்ரா. ஆனால் வெங்கடேஸ்வர சுவாமி, சுந்தரேஸ்வர சுவாமி பக்க பக்கத்துலேயே இருக்கும். நீங்கள் பார்த்தாலே, ஒரு மிரரில் பார்த்தாலே பக்க பக்கத்துலேயே தெரியும். இது ரொம்ப ரேரு. ஏன்னா நீங்கள் ஒரு கோயிலில் கர்ப்பகுடி வேறு வேறு இடத்துல வெங்கடேஸ்வரா ஈஸ்வரா இருப்பாங்க. ஆனால் இது பக்க பக்கத்துலேயே இருக்குது. அதனால் இங்கே இந்த கோயிலில் வந்து பலமுறை கணபதி, வெள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணிய சுவாமி, அப்புறம் 24 அடி 14 அடி நின்று இருக்கிற சனி மகாத்மா, அப்புறம் பஞ்சமுகி ஆஞ்சநேயா, ஸ்ரீதேவி பூதேவி சமேதா ரங்கநாதா, மகாலட்சுமி, வெங்கடேஸ்வரா, சுந்தரேஸ்வரா, அப்புறம் திரிபுர சுந்தரி தேவி இது இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு நவக்கிரகம் இதெல்லாம் பழசு. அப்புறம் அதான பிறப்பு இங்கே தட்சிணாமூர்த்தி, காலபைரவா, அப்புறம் ஷிரடி சாய்பாபா இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த கோயிலுக்கு வந்தால் நீங்கள் எல்லா கடவுளும் இருப்பாங்க. அப்புறம் இங்கே ரொம்ப விசேஷம்னா இங்கே கல்யாணம் ஆனவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்கன்ட்டு ஒரு விசேஷம் இருக்குது. அதனால் ரொம்ப வருஷமாக இங்கே பிரதி வருஷம் ஒரு 150 கல்யாணத்துக்கு மேலே ஆகுது. நாங்கள் இப்போ இங்கே பணக்காரு ஏழைன்னு இல்லை, எல்லாரும் பண்ணிடுறாங்க. எதுக்குன்னா இங்கே 3 தலைமுறை பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்லா இருப்பாங்கன்ட்டு. அதனால் இங்கே விடோ கல்யாணம், டைவர்ஸ் கல்யாணம் ஆனவங்க கூட நல்லா இருக்காங்க. இங்கே ஒரு வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இங்கே ரொம்ப சுவாமி, எல்லா சுவாமியும் பூஜை ரொம்ப நல்லா நடக்கும். ரொம்ப நல்லா இந்த கோயில் நாங்கள் எல்லாம் எங்கள் ட்ரஸ்டியில் இருக்கிறவங்க, நான் வந்து ஆர்வி ஹரீஷன்ட்டு பிரசிடெண்ட்டு, நாங்கள் எல்லாம் சேர்ந்து இது ரொம்ப ஒரு 10 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு ரினோவேஷன் பண்ணிடுறோம். எல்லாம் கோயிலில் விக்கிரகம் இருந்துச்சு, ஆனால் கோயில் கொஞ்சம் டெவலப்மெண்ட் எல்லாம் அதெல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறோம் இப்போது. அதனால் கோயிலுக்கு எங்கெங்கேருந்தோ வராங்க. இந்த கோயிலில் இப்போ நாங்கள் வந்த பரப்பு பின்னால் ஒரு டைனிங் ஹாலு ஒரு 150 பேருக்கு, அப்புறம் மேலே ஒரு ரிசப்ஷன் ஹாலு ஒரு 250 பேருக்கு, ஸ்டேஜு, ரூம்ஸு எல்லாம் இருக்குது. அப்புறம் கோபுரம் எல்லாம் பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்க சீலிங்கில் நீங்கள் பார்க்கலாம். இங்கே சீர்காழியிலேருந்து அவங்க ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ். அவங்க சந்திரசேகர் அவங்க டீமு எல்லாம் கூப்பிட்டு ரொம்ப சீலிங்கில் எங்கேயும் பெங்களூரில், தமிழ்நாட்டில் சில இடத்துல இருக்கலாம், ஆனால் பெங்களூரில் ரொம்ப ரேர் இது. சீலிங்கில் எல்லாம் எல்லா சாமியும் பெயிண்டிங்ஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே யாருக்கு கல்யாணம் ஆகலை, யாருக்கு குழந்த பிறக்கலை, யாருக்கு ஜாப் வேணும், யார் ஃபாரினுக்கு போகணும், அப்புறம் அவங்க வீட்டில் ஏதாவது சமஸ்யை, சிக், ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தால், ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் இருந்தால், அப்புறம் லேண்ட் டிஸ்பியூட் இருந்தால், கரெக்டாக இந்த சுவாமியை கும்பிட்டு பக்தியாக இருந்தால் அவங்களுக்கு எல்லாம் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இங்கே எல்லாம் த்ரூ அவுட் ஆல் இந்தியாவிலேருந்து வராங்க. நம்ம வைகுண்ட ஏகாதசி வந்து இங்கே எல்லா பூஜை நல்லா இருக்குது. ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப கிராண்ட் ஸ்கேல். அன்றைக்கி திருப்தி மாதிரி இருக்கும். இங்கே ஒரு 2-3 லட்சம் ஜனம் இருக்காங்க.
ಕಾಶಿಯಿಂದ ಈ ಕಾಳಭೈರೇಶ இப்போ காசியிலேருந்து சுவாமிஜி வந்தாங்கோ. அப்புறம் நம்ம நிர்மலானந்த சுவாமி வந்து பண்ணாங்கோ. அதனால் இங்கே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலேருந்து வராங்க. தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் வாங்க, ரொம்ப நல்லா ஆகும். உங்களுக்கு எல்லாம் நான் அப்புறம் எதே ப்ராப்ளம் இருந்தாலும் நல்லா ஆகும். அப்புறம் ஆந்திரால இருந்து, கேரளால இருந்து எல்லாம் வரணும்னு கேட்டுக்கிறேன். இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் போனீங்க, ஏன்னா இது கொஞ்சம் உள்ளே இருக்குது, யாருக்கும் தெரிறதில்லை. ஒரு வாட்டி வந்தால் ஆச்சரியப்படுறாங்க, திரும்பி திரும்பி வருவாங்க. அதனால் இங்கே உங்களுக்கு எல்லா சௌகரியம் இருக்குது. இந்த கோயில் அப்ரோச்சு எல்லாத்துக்கும் கிட்ட தான் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன், Bangalore ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2.5-3 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான். நடந்தே வந்துடலாம். இல்லைனாலும் ஒரு ஆட்டோவில் வந்தாலும் உங்களுக்கு ஒரு 100, 150 ரூபா ஆகும். அப்புறம் பஸ் ஸ்டாண்டு ரொம்ப கிட்ட. மெட்ரோவை வந்து நீங்கள் மாகடி ரோட்ல இறங்கிட்டா நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் வாக்கில் வந்துடலாம். இல்லை ஆட்டோவில் வந்தால் ஒரு 50 ரூபா ஆகும். நீங்கள் கூகுளில் எங்கள் கோயில் பேர் இருக்குது, யூடியூப்பில் எங்கள் கோயில் பேர் இருக்குது. அதுலேயே உங்களுக்கு இது ஆன்லைன் உங்களுக்கு இது கிடச்சிடும். ரூட்டு மேப் அதுலேயே இருக்குது, லொக்கேஷன் அதுலேயே கிடைக்குது. அப்புறம் எங்களுக்கு கூகுளில் வந்து நீங்கள் பாருங்கள், ரொம்ப பேர் இந்த ரங்கநாத சுவாமியார் போட்டு இது ஸ்ரீரங்கம் ரங்கநாதான்னு ஃபால்ஸ் ப்ரொபகண்டம் பண்ணியிருக்கிறாங்க. அது ஸ்ரீரங்கம் எங்கள் ரங்கநாதாவே பார்க்கணும் நீங்கள். அதனால் நீங்கள் எல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ண வந்து பாருங்கள், தெரியுது. அப்புறம் எங்களுக்கு இங்கே எல்லா, இங்கே வந்தால் எல்லா கடவுளும் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் கிட்ட இருக்க அப்ரோச்மெண்ட் இருக்குது, தயவு செஞ்சு வரணும். ஆசீர்வாதம் கோயில், கடவுள் ஆசீர்வாதம். கூகுளில் வந்து எங்கள் கோயில் ரேட்டிங்கு 5க்கு 4.7 இருக்குது. ரொம்ப நல்ல ரேட்டிங்கு. அப்புறம் வியூஸு, காமெண்ட்ஸு, லைக்கிங்ஸு இதெல்லாம் மோர் தென் 2000 இருக்குது. இது வந்து கூகுளில் அண்ட் யூடியூப்லேயும் அவ்வளோதான். ப்ளஸ் லொக்கேஷன் அதுலேயே இருக்குது. அதனால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் ஆகுறதில்ல, அது பார்த்துட்டு ஈஸியாக வந்துடலாம். அப்புறம் நீங்கள் பாருங்கள், அந்த கோயில் வியூஸு, லைக்கிங்ஸு, காமெண்ட்ஸு, ரிவ்யூஸு எல்லாம் பாருங்கள், ரேட்டிங் பாருங்கள். இது எவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ நல்லா இருக்குது, அதுலேயே உங்களுக்கு தெரியும்.